நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ரேவதி தன்னோட அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க தம்பி எல்லாரையுமே பார்த்துட்டு வரதுக்காக கிளம்பி அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி வரல அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வரல அப்படின்னும் போது நீங்கள் இதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கலாம்ல, ஏன் முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்ற மாதிரி இலக்கியா கேட்குறாங்க. ஒரு பக்கம் ரேவதிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கிறது கிடையாது, ரீச் ஆகிறது இல்லை. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோவில் பக்கமாக வந்து நடந்து போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் நம்ம இலக்கியாவுக்கு சரியான அதிர்ச்சி. அத்தை என்னாச்சு அத்தை எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கதறி ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா நம்ம ரேவதி இப்போது வேலை செய்யவே கூடாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த அளவுக்கு டயர்ட்னஸ் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஒரு டயர்ட்னஸ், அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவங்களுக்கு கேன்சர் வேறு இருக்கு இல்லையா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. நம்ம இலக்கியா ரொம்ப பயந்துடுறாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. எப்படியாச்சும் எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முடிச்சு கட்டிடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியோட மனசுக்குள்ளே அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா